நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். ஈவினிங்கில் பசங்க ஏதாவது சாப்பிட வேணும்னு கேட்டாங்கன்னா இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை முதல்ல நல்லா வறுத்துக்கோங்க. இது மாதிரி பொன்னிறமாக ஆனதுக்கு பிறகு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு அவலை நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் லேசாக கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நல்லா கிறிஸ்பாக வறுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது ஆறட்டும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமான நெய் தேவைப்படாது. 2 கப் சம்பா ரவை எடுத்திருக்கேன். இதை நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக பொன்னிறம் ஆகிற வரையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஆறின அவலையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக நெய் சேர்த்து துருவுன 1 கப் தேங்காவை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்துக்கணும். தேங்காவை பச்சையாக சேர்க்குறத விட இது போல் நெய்யில் வறுத்து சேர்த்திங்கன்னா கொழுக்கட்டை இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் உதிரி உதிரியாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. 2 கப் சம்பா ரவை எடுத்திருந்தோம். அதுக்கு ஈக்குவல் ப்ரப்போர்ஷனாக பிடிச்ச வெல்லம் அதே கப்லேயே 2 கப் சேர்த்துக்கோங்க. 1.5 கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச வெல்லத்தை தூசி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட வெல்லத்தோட அளவு கொழுக்கட்டைக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் குறைவாக ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு 1/4 கப் வெல்லத்தை மட்டும் குறைவாக சேர்த்துக்கோங்க. வடிகட்டின வெள்ளை கரைசலை திரும்பவும் அதே பேன்லேயே சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. வெள்ளை கரைசல் ரொம்ப திக்காயிட வேண்டாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு மட்டும் கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை வர வரையும் கொதிக்க வைங்க. கொதிச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துருங்க. வெள்ளை கரைசலில் இப்போ வறுத்த சம்பா ரவையை சேர்த்து நல்லா கிளறி விட போகிறோம். ரவையை சேர்க்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கிளறும்போது அந்த வெள்ளை கரைசல்லையே சம்பா ரவை நல்லா வெந்து வந்துடும். சப்போஸ் இந்த டைமில் உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. வறுத்த சம்பா ரவையை நான் அப்படி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிக்சர் ஜாரில் 2 பல்ஸ் கொடுத்து கூட இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடிச்ச அவல், வறுத்த பாசிப்பருப்பு, தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போது நம்ம சேர்த்துருக்க தண்ணியோட அளவு எல்லாம் சரியாக இருந்ததுனால தான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். நம்ம வீடியோவை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை ரெசிபி மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்வீட் ரெசிபி, ட்ரெடிஷ்னல் ரெசிபிலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை ஷேப்லேயோ இல்லை ரவுண்ட் ஷேப்லேயோ நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம்.
இதே போல் எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக பிடிச்சு வச்சு இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்கு மேக்ஸிமம் 10லேருந்து 15 நிமிஷம்தான் ஆகும். ரொம்ப நேரம் எடுக்காது. நம்ம எல்லாமே வறுத்து ரவையையும் வேக வச்சு தான் நம்ம இதை கொழுக்கட்டையாக பிடிச்சிருக்கோம். வெந்ததுக்கு பிறகு நல்லா ஆற விட்டு எடுத்து சாப்பிடுங்க. செம்மையாக இருக்கும். ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். Thank you.